எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து குலோப் ஜாமுன் செய்ய போகிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுட்டேன். கூட வந்து என்னென்ன போட்டேன்னா, லைட்டாக வந்து தண்ணி, அப்புறம் வந்து பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ரெண்டு பாக்கெட் தான் நான் வாங்கினேன் பத்து ரூபாய். அதில் அதில் கொஞ்சம் நெய் லைட்டாக ஊற்றி அது மேலே நம்ம கையிலே அப்படியே அப்ளை பண்ண மாதிரி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சாஃப்டாக பேசிக்கணும். ரொம்ப ஹார்டாக சப்பாத்தி பேசுகிற மாதிரி பேசக்கூடாது. நம்ம விரலே சும்மா அப்படியே தொட்டு தொட்டு எடுக்கிற மாதிரி தான் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணால் கூட பரவாயில்ல, ஒன்றும் பாதியமாக. அதில் லைட்டாக வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்டு பண்ணி ரவுண்டு பண்ணி நம்ம கொஞ்சம் மூடி வச்சு, நான் வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சு தான் வந்து எடுத்து வச்சேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் நெய் ஊற்றி உருண்டை பண்ண ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னா, அந்த உருண்டை வந்து லைட்டாக அந்த மாதிரி தம்பி வேற நடுவில் கை விடுறான். அதை எடுத்து நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அப்படியே நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக அந்த விரிசல்லாம் விடாமல் ரவுண்டு ஷேப்பு வந்துடும். நான் அப்படி தான் பிசைஞ்சேன் இந்த வாட்டி. பாருங்கள் நீங்களே அந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா மாதிரி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு குலோப் ஜாமுன்னா ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலாக எல்லா குழந்தைக்குமே பிடிக்கும். ஸோ நம்ம வீட்டில் இதான் வந்து பாப்பாவுக்கு கருத்து தெரிஞ்சு நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறது. அப்போல்லாம் அவளுக்கு கருத்து இல்லாமல் செய்யும்போது அவள் சாப்பிட மாட்டா. இப்போ தெ அவளுக்கு கருத்து தெரிஞ்சு நான் அவளுக்கு சாப்பிட கொடுக்கல, அதான் விஷயம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து போட்டுட்டேன். எப்பவுமே நீங்கள் எதனா பண்ண போறீங்கன்னாவே புதுசாக வாங்குற பாத்திரத்தில் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. புதுத்த புதுசாக வாங்குற பாத்திரத்தில் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதோட அனுபவம் எனக்கு இருக்குது. அதனால தான் வந்து என்ன பண்ணேன், நான் தவா மாதிரி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். என் வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். தவா வந்து புதுசாக இருந்தது சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே நான் வேற போட்டுட்டேன். ஏன்னா அது வந்து எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி போட்டால் தான் அது அப்படியே செவ உள்ளேருந்தே வேக ஆரம்பிக்கும் அப்படின்றதுக்காக நான் பண்ணது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே பொற பொற பொறன்னு ஆயிடுச்சு அந்த உருண்டை எல்லாமே. அதை நான் உங்களுக்கு ஆக்சுவலி காமிச்சிருக்க மாட்டேன், லாஸ்ட்டாக ஒரு இதுல வரும் பாருங்கள். பொற பொறன்னு ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு ஒரு ஷேப்பில் வந்துச்சு பாருங்கள். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு ஷேப் வேணும்னா ஒரு கரண்டி உள்ள ரவுண்டாக இருக்க ஒரு கரண்டி குட்டி ஸ்பூனில் கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஷேப் வச்சு எனக்கு ஷேப்பில் அதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் ரவுண்ட் பண்ணி விரிசல் வராமல் நான் பண்ணிட்டேன். எல்லாமே வந்து இதை இந்த மாதிரி தான் இந்த ப தவால தான் நான் எண்ணெய் ஊற்றி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போ முக்கால்வாசி இதில் போட்டேன், கால்வாசி மட்டும் தனியாக நான் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு பதினஞ்சு பீஸ் கிட்டே இதில் போட்டுட்டு ஒரு பத்து பதினஞ்சு பீஸ்க்குள்ளே இதை போட்டுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஒரு மாதிரி பொற பொறன்னு ஆயிடுச்சு. ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என்னவா இருக்கும்னு தெரியல, ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியலையே, நம்ம என்ன மிஸ் மிஸ்டேக் பண்ணோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடாய் தான் மிஸ்டேக் பண்ணேன்னு எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். ரீசன் பா பார்க்குன்னா நெக்ஸ்ட்டு இன்னொரு கடாய் நம்ம யூஸ் யூஸ் பண்ண கடாயை எடுத்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நான் எனக்கே தெரியுது, ஓ நம்ம தவா தான் மி தவால தான் தப்பு பண்ணியிருக்கோம், மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்றதை நான் அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எப்படி வருது போகிற பாருங்க. இந்த மாதிரி தான் நான் நான் இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டியாக போட்டுருக்கலாம். மூணு அப்புறம் தான் யோசிச்சது பாருங்க, திரி திரியாக ஆயிடுதுங்களா, ஏன்டா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தவா மாதிரி தான் தவாவை நான் மாற்றிட்டேன்.
இந்த மாதிரி சரி ஒரு போட்டுட்டோம் பார்த்துக்கலான்ட்டு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி வந்திருக்குன்ட்டு. இது சூப்பராக வந்திருக்கு. இந்த தவால போ நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண தவால அப்படி தான் போட்டால் வித்தியாசம் தெரியுது. நம்ம அதை யூஸ் பண்ணவே இல்லையா, அந்த மாதிரி பாத்திரத்தில் போடக்கூடாதுன்னு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து யாரும் புது நீங்கள் நம்ம ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறோம் சா செய்கிறோன்னா புதுசாக வாங்குற பாத்திரத்தில் ட்ரை பண்ணாதீங்க. பழைய பாத்திரமே நம்ம அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதை நம்ம தேய்மானம் அதிகமாக இருக்கிறதுனால அதோட டேஸ்ட் வேறு தான். இது புதுசாக பண்ணும்போது இதோட டேஸ்ட் வேறு மாதிரி தான் வருது. இது பார்த்தீங்கன்னா எந்த விரிசலும் வராமல் நல்லா நல்லா வந்துச்சு. இந்த ஒரு இந்த ஒரு பத்து பீஸும் ஆறு ஏழு பீஸும் இருந்துச்சு. நான் உங்களுக்கு தனித்தனியாக டிஃப்ரெண்ட் பண்ணி காட்டியிருப்பேன். தனித்தனியாக பாவை எடுத்துக்கிட்டேன். பாவை எடுத்துக்கிட்டு நல்லா வந்ததெல்லாம் இதில் போட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். அதுலேருந்து பாதி ஜா சாறு இருக்கு இல்லையா, அந்த சாறு சொல்லுவீங்களே இந்த ரசகுல்லா மாதிரி, அந்த தண்ணியை எடுத்து வேறு கொஞ்சம் பாருங்கள். குட்டி குட்டியாக நான் செஞ்சது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த தவால போட்டது எப்படி இருக்குன்ட்டு. இதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நான் வந்து கொஞ்சம் சொதப்பல, ஆனால் டேஸ்ட்டாகவே சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த குலாப் ஜாமுன் பாருங்கள், கடையில் வாங்குற மாதிரி இருந்துச்சுல்ல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து புது பாத்திரத்தை யூஸ் பண்ணாதீங்க. நிறைய வாட்டி அதை ட்ரையல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன இது ஸ்வீட்ஸோ எது வேணாலும் செய்யலாம். புதுசாக நம்ம ரெசிபி ட்ரை பண்ணணும்னா பழைய கடையிலே மாதிரி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோஸ் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கலாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு நான் வந்து எடுத்து கொடுக்கலான் இருக்கேன். பார்த்தோன்னே எல்லாத்தையும் அவள் காலி பண்ணிடுவான். ஏன்னா அவளுக்கு அது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் வாட்டி செஞ்சு கொடுக்கும்போது கூட இது என்ன ஊரில் கொஞ்ச நேரத்துலேயே நான் எடுத்துட்டேன். போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே எடுத்துட்டேன். லைட்டாக இன்னும் ஊறணும். ஏன்னா நைட் ஃபுல்லாக ஊற வச்சு மறுநாள் எடுத்தால் தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா. நம்ம வீடியோக்காக சரி உடனே எடுத்து காட்டுவோம், ஊறிச்சானு காட்டுவோன்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து காமிக்கிறேன். சரி பாப்பா கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்து ஒரு நாலு பீஸ் போட்டு கொடுத்துறேன். அந்த அம்மாவுக்கு நான் செஞ்சதே தெரியாது. தம்பி மட்டும் தான் கூட இருந்தா, இவ வெளியே விளையாட போயிட்டு இருந்தா. கடகன்னு அந்த அம்மா கிட்ட கொடுத்தா அந்த அம்மா ஒரு ஆச்சரியமாகி, அந்த அம்மாக்கு இது பேர் வந்து லட்டு, குலாப் ஜாமுன் கிடையாது, லட்டு ஃப்ரெண்ட்ஸ் இது பேர். லட்டு வேணுமா எனக்கு, லட்டு வேணுமான்ட்டு மாவு பாக்கெட் எடுத்து எடுத்து காமிச்சிட்டே இருப்பான் என்கிட்ட. லட்டுல கிடையாது பாப்பா, குலாப் ஜாமுன் சொல்லுவேன். Okay friends, bye.